திருச்சி அனன்யா வீடு. அர்ஜுனின் அத்துமீறல் அதிகமாகவே அவனை தள்ளிவிட்டு பல கத்தியை கையில் எடுத்தாள் அனன்யா. அர்ஜுன், கிட்ட வராத, கத்தியால் குத்திடுவேன் என்று அர்ஜுனை மிரட்டினாள். அதுதான் உன் ஆசை என்றால் என்னை குத்திவிடு அனன்யா, உன் கையாலேயே செத்து விடுகிறேன் என்று கூறி மீண்டும் அவளை நெருங்கினான் அர்ஜுன். உன்னை குத்துவதற்காக கத்தி எடுக்கவில்லை, என்னை நானே அழித்துக் கொள்கிறேன். அதற்கு பிறகாவது நீங்கள் எல்லோரும் என்னை மறந்துவிட்டு நிம்மதியாக இருங்கள் என்று கூறி கத்தியை தன் கழுத்துக்கு அருகில் கொண்டு போனாள் அனன்யா. அதை பார்த்து பயந்து போன அர்ஜுன் கோபத்துடன், போதும் நிறுத்து அனன்யா என்று கத்திவிட்டு அந்த நிமிடமே வீட்டை விட்டு வெளியேறினான். அந்த இரவு முழுவதும் தனிமையில் இருந்த அனன்யா அழுது கொண்டே யோசித்தாள். இனிமேல் அர்ஜுனும் அம்மாவும் அப்பாவும் சும்மா இருக்க மாட்டார்கள். தன்னை நிம்மதியாக விவசாயம் பண்ண விட மாட்டார்கள். ஏதாவது ப்ராப்ளம் பண்ணி கொண்டுதான் இருப்பார்கள். இவர்களுக்கு எப்படி புரிய வைப்பது என்று யோசித்தவள்தான் மறுநாள் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அவர்களை பற்றி கம்ப்ளைண்ட் எழுதி கொண்டிருந்தாள். அதை கேட்ட இன்ஸ்பெக்டர் ராஜனுக்கு இந்த கேஸை எப்படி டீல் பண்ணுவது என்று புரியவில்லை. இங்கு யாரும் குற்றவாளிகள் இல்லை. இது அவர்கள் குடும்ப பிரச்சனை. அவர்களுக்குள் பேசி முடிவெடுக்காமல் போலீசில் வந்து அனன்யா கம்ப்ளைண்ட் கொடுத்து கொண்டிருக்கிறாள். வீரசேகரனை வேறு அரெஸ்ட் பண்ணுவதற்கு உடனே கிளம்பியாக வேண்டும். ஏற்கனவே ரொம்ப தாமதமாகிவிட்டது. அவர் முழித்துக் கொண்டிருப்பதை பார்த்த பைரவ், ராஜன் சார், இந்த கேஸை நான் டீல் பண்ணட்டுமா என்றான். ராஜனும் தலையாட்டவே பைரவ் அர்ஜுனை பார்த்து, அர்ஜுன், உங்ககிட்ட நான் கொஞ்சம் தனியா பேசணும், கொஞ்சம் வர்றீங்களா என்று அந்த இடத்தை விட்டு நகர்ந்தான். அர்ஜுனும் அவனை பின்தொடர்ந்தான். இருவரும் தனியாக இருந்தனர். நீங்க அனன்யாவை விரும்புகிறீர்களா என்று அர்ஜுன் பார்த்து கேட்டான் பைரவ். ஆமா சார், அவள்னா எனக்கு ரொம்ப இஷ்டம். என்னை புரிஞ்சுக்கிட்டு தான் என் குடும்பத்தில் அவளுக்கும் எனக்கும் திருமணம் செய்தார்கள். அதை அவள் தான் புரிந்து கொள்ள மாட்டேங்கிறா என்று கூறினான் அர்ஜுன். உடனே பைரவ் அவனை பார்த்து, அர்ஜுன், தாலி கட்டிய மனைவியா இருந்தாலும் அவங்க விருப்பம் இல்லாமல் அவங்களை நெருங்குவது சட்டப்படியும் குற்றம், நம் தர்மப்படியும் குற்றம். அனன்யா உனக்கு கிடைத்த தேவதை. அவள் லட்சியம் ரொம்ப பெருசு. அவளை போல் ஊரில் ஒருத்தர் யோசித்தால் கூட இந்நாட்டில் பசி பட்டினி இருக்காது. சிற்றின்பத்துக்காக அவள் கனவுகளை சிதைத்து விடாதே. முடிந்தால் அவள் லட்சியத்திற்கு ஒரு கணவனாக இல்லாமல் நண்பனாக கை கொடு. உன்மேல் நல்ல நம்பிக்கை வரவை. ஒரு ஆணின் மீது நம்பிக்கை ஏற்படும் போதுதான் பெண்கள் தானாகவே சில விஷயங்களை விட்டுக் கொடுப்பார்கள். நீ நினைப்பதும் தானாகவே நடக்கும் என்று முடித்தான். அமைதியாக இருந்தான் அர்ஜுன். இருவரும் அனன்யா இருக்கும் இடத்திற்கு வந்தனர். அர்ஜுன் அனன்யாவை பார்த்து, சாரி அனன்யா, சோழந்தூர் மக்கள் உனக்காக காத்திருப்பார்கள், கிளம்பு போகலாம் என்றான். உடனே அனன்யா அப்பா ஆதவன், என்ன அர்ஜுன் உளர்ற, அந்த ஊர்ல எப்படி அனன்யாவால தனியா இருக்க முடியும் என்றார். உடனே அர்ஜுன், மாமா அவள் என் மனைவி என்று ஆரம்பித்தவுடன் அனன்யா அர்ஜுனை பார்த்து முறைத்தாள். உடனே அர்ஜுன், மாமா அனன்யா என்னுடைய சிநேகிதி, அவள் லட்சியத்திற்கு நானும் கை கொடுக்க போகிறேன், அவளுடைய கனவுகளை நனவாக்க நானும் உதவி செய்ய போகிறேன் என்று கூறினான். அர்ஜுன் ஏதோ முடிவெடுத்துள்ளான் என்பதை புரிந்து கொண்ட ஆதவனும் அமைதியாகி விட்டார். வா அனன்யா போகலாம் என்று அவள் கைப்பிடித்து அழைத்து சென்றான். அனன்யாவிற்கோ ரொம்ப ஆச்சரியம். இந்த அர்ஜுன் எப்படி இப்படி மாறிவிட்டான் என்று யோசித்தவள் திரும்பி பைரவை பார்த்தாள்.
அவனும் அவளை பார்த்து புன்னகைத்தான். அவர்கள் கிளம்பிய பிறகு ராஜனும் பைரவும் வேகமாக காரைக்குடி அருகில் உள்ள சந்திப்பட்டி கிராமத்திற்கு வந்து சேர்ந்தனர். இருட்டத் தொடங்கியிருந்தது. சின்ன கிராமத்தில் வீரசேகரனின் வீட்டை கண்டுபிடிப்பது கஷ்டமாக இல்லை. வீரசேகரனின் வீட்டை தட்டினார்கள். கதவை திறந்து கொண்டு ஒரு பெண் வந்தாள். அவள் வயது முப்பது இருக்கலாம். போலீஸை பார்த்ததும் அக்கம் பக்கத்தில் உள்ளோர் கூடிவிட்டனர். போலீஸை பார்த்ததும் பயந்துதான் போனாள் அந்த பெண். அவளை பார்த்து ராஜன், இது வீரசேகரன் வீடுதானே என்றார். உடனே அந்த பெண், ஆமா சார், அவர் என் அப்பா தான் என்று கூறினாள். உடனே ராஜன், உன் அப்பாவை வர சொல், நாங்கள் பார்க்கணும் என்று கூறினான். உடனே அந்த பெண், என் அப்பா ஊரில் இல்லை, காலையில் தான் என் அம்மாவை கூட்டிக் கொண்டு புனித யாத்திரை சென்றார் என்று கூறினாள். அவருக்கு உடனே போன் பண்ணு என்று கூறினார் ராஜன். அவளோ, சார், அவர் போனை வைத்துவிட்டு சென்றார், தேவை என்றால் அவரே எனக்கு போன் பண்ணுவதாக கூறியிருந்தார் என்று கூறினாள். பைரவிற்கும் ராஜனுக்கும் நன்றாக புரிந்துவிட்டது, அவர் எல்லாம் திட்டம் போட்டுதான் செய்கிறார் என்று. ராஜன் அந்த பெண்ணிடம், உன் அப்பா திருச்சி அன்னை தெரசா கல்லூரியில் படிக்கும் இரண்டு மாணவர்களை கொலை செய்து இருக்கிறார். இப்போது தப்பித்தும் இருக்கிறார். அவர் குற்றத்திற்கு மேல் குற்றம் செய்து கொண்டிருக்கிறார் என்று கூறினார். அதை கேட்ட அந்த பெண், சார், என் அப்பா அப்படிப்பட்டவர் இல்லை, அவர் இதை செய்திருக்க மாட்டார். இரண்டு வருடங்களுக்கு முன் அன்னை தெரசா கல்லூரியில்தான் என் தம்பி கூட தற்கொலை செய்து இறந்தான். அப்போது என் அப்பா வெளிநாட்டில்தான் இருந்தார். அவன் முகத்தை கூட என் அப்பாவால் கடைசியாக பார்க்க முடியவில்லை. அவன் நினைப்பாகவே இருந்ததால் தான் அவன் கடைசியாக இருந்த இடத்தில் வேலைக்கு சேர்ந்தார். அவர் கண்டிப்பாக அடுத்தவர்களை கொலை செய்ய மாட்டார் என்று கூறினாள் அந்த பெண். அவள் சொன்ன விஷயத்தை கேட்டு ராஜனும் பைரவும் அதிர்ந்து போனார்கள். ராஜன், உன் தம்பியோட போட்டோ இருந்தா எடுத்து வாருங்கள் என்று கூறினார். அவளும் ஒரு ஃபேமிலி போட்டோவை எடுத்து வந்து அவர் கையில் கொடுத்தாள். அதில் அவர் தம்பி முகத்தை பார்த்த ராஜன் யோசிக்க ஆரம்பித்தார். உடனே பைரவிடம், பைரவ், இந்த மாணவன் காதல் தோல்வியால் தற்கொலை செய்து இறந்தான். இதற்கும் ராம்குமார் அபிஷேக் கொலைக்கும் என்ன சம்பந்தம்? நாம் வீரசேகரனை உடனே பிடித்தாக வேண்டும். அவர் மூலமாகத்தான் நிறைய உண்மைகளை கண்டறிய முடியும் என்று கூறியவர் வீரசேகரன் மகளை பார்த்து, உன் அப்பா பற்றிய தகவல் கிடைத்தால் உடனே எனக்கு சொல்ல வேண்டும் என்று மிரட்டிவிட்டு அந்த இடத்தை விட்டு இருவரும் கிளம்பினர். பைரவிற்கோ இந்த கேஸ் இழுத்துக்கொண்டே போவது கவலையாகி போனது. இருவரும் திருச்சி வந்தடைந்தனர். டயர்டாக இருந்ததால் விடிந்ததும் கிளம்பலாம் என்று திருச்சியிலே தங்கிவிட்டான் பைரவ். இரவோடு இரவாக அனைத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கும் வீரசேகரனுடைய போட்டோவும் அவருடைய மனைவியோட போட்டோவும் அனுப்பப்பட்டது. காலை ஐந்து மணி. ராஜனுடைய போனுக்கு கால் வந்தது. களியக்காவிளை போலீஸ் ஸ்டேஷனில் இருந்து இன்ஸ்பெக்டர் சமுத்திரக்கண்ணன் பேசினார். அவர் ராஜனிடம், நீங்கள் தேடிக்கொண்டிருக்கும் குற்றவாளி வீரசேகரனும் அவர் மனைவியும் எங்கள் கஸ்டடியில் தான் இருக்கிறார்கள் என்று கூறினார். அதை கேட்டு ஆச்சரியப்பட்ட ராஜன், எப்படி அவங்களை பிடிச்சிங்க என்றார். அதற்கு சமுத்திரக்கண்ணன், நேற்று களியக்காவிளை டோல்கேட்ல செக் பண்ணி கொண்டிருந்தோம். தமிழ்நாடு அரசால் தடை செய்யப்பட்ட கடல்வாழ் உயிரினங்களை சட்டத்திற்கு புறம்பாக கேரளாவுக்கு கொண்டு செல்வதாக தகவல் வந்தது.
அதற்காக ஒவ்வொரு வாகனமாக செக் பண்ணி கொண்டிருந்த போது அவர் எங்களை பார்த்ததும் மறைந்து கொண்டார். அவர் முகத்தில் பதற்றம் தெரிந்தது. அவரிடம் ஏதோ தவறு இருக்கிறது என்று யூகித்து அவரை ஸ்டேஷனில் வைத்து விசாரித்துக் கொண்டிருக்கும் போதுதான் உங்கள் ஸ்டேஷனில் இருந்து தகவல் வந்தது என்றார். உடனே ராஜன், ரொம்ப நல்லது சார், இந்த கேஸை இப்ப திருவல்லிக்கேணி இன்ஸ்பெக்டர் பைரவ் தான் டீல் பண்ணி கொண்டிருக்கிறார். வீரசேகரனையும் அவரது மனைவியையும் சென்னைக்கு அனுப்பி வைங்கள் என்று கூறி போனை கட் செய்தார். உடனே பைரவிடமும் தகவலை கூறினார். பைரவும் உடனே சென்னை கிளம்பினான். அன்று மாலை ஐந்து மணி. பைரவ் முன் அமர்ந்திருந்தார் வீரசேகரன். வீரசேகரன் தன் கொலை செய்ததற்கான காரணத்தை கூற ஆரம்பித்தார். ஆனந்த், தகப்பன் பெயர் வீரசேகரன். அன்னை தெரசா கல்லூரியில் யூஜி முதலாம் ஆண்டு ஜாயின் பண்ணினான். வகுப்பில் நன்கு படிக்கும் மாணவன் என்பதால் அவனிடம் அவன் கூட படிக்கும் பெண்கள் படிப்பு சம்பந்தமான உதவிகளை எதிர்பார்த்தார்கள். அப்படி அவன் கூட பழக ஆரம்பித்தவள் தான் பிரியா. பிரியாவிற்கு கணக்கு பாடம் என்றாலே அலர்ஜி. கிடைக்கும் நேரங்களில் எல்லாம் ஆனந்திடம் அமர்ந்து கணக்கு பாடத்தை சொல்லி கேட்டாள். ஆனால் ஆனந்திற்கோ பிரியாவை ரொம்ப பிடித்து போனது. பிரியா மேல் காதல் உருவானது ஆனந்திற்கு. அன்று பிரியாவின் பிறந்த நாள். ஆனந்த் அவளை விஷ் பண்ணுவது போல் தன் காதலை சொன்னான். ஆனால் பிரியாவோ அவன் காதலை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனந்தை அவாய்ட் பண்ணினாள் பிரியா. இதனால் மனமுடைந்து போனான் ஆனந்த். ஆனந்த் ஹாஸ்டலில் பிஜி மாணவன் அபிஷேக்கோடு தங்கியிருந்தான். அபிஷேக்கும் ராம்குமாரும் பிஜி முதலாம் ஆண்டு ஜாயின் பண்ணி இருந்தார்கள். நேத்ராவிற்கு வேறு திருமணம் நடந்த கவலையில் இருந்த ராம்குமார் இரவெல்லாம் குடிக்க ஆரம்பித்தான். தன் வீட்டில் தங்கினால் பிரச்சனை வரும் என்று ஹோட்டலில் அறை எடுத்து தங்கியிருந்தான். அவனுக்கும் அபிஷேக் கம்பெனி கொடுத்தான். பெரும்பாலும் அவர்கள் ஹோட்டல் அறையிலேயே தங்கியிருந்தார்கள். இரவில் சில நேரங்கள் மட்டுமே ஹாஸ்டலில் அபிஷேக் ரூமுக்கு வந்தார்கள். ஆனந்தும் அவர்களுக்கு உதவிகள் செய்து வந்தான். அன்று அபிஷேக்கு ராம்குமார் இருவரும் ப்ராஜெக்ட் ஒர்க்கை ஆனந்திடம் முடிக்குமாறு சொல்லிவிட்டு ஹோட்டல் அறைக்கு சென்றார்கள். ஹோட்டல் அறையில் குடித்தவர்கள் நடு இரவிற்கு மேல் ஹாஸ்டல் வந்தார்கள். அவர்களுக்கு எப்போதும் மெயின் கேட்டில் வரும் பழக்கம் இல்லை. காமன்ஸ் வரை ஜம்ப் பண்ணி வந்து போய்தான் பழக்கம். அபிஷேக் அறையில் பார்க்கும்போது அங்கு ஆனந்த் இவர்களுக்கு ப்ராஜெக்ட் ஒர்க்கை முடிக்காமல் பிரியாவிற்கு காதல் கடிதம் எழுதி எழுதி கசக்கிக் கொண்டு இருந்தான். அவர்கள் அறை முழுவதும் ஆனந்த் எழுதிய கசங்கிய காகிதங்களால் நிறைந்து கிடந்தது. அதை பார்த்து கோபமான அபிஷேக், ஏ லூசாடா நீ, ப்ராஜெக்ட் ஒர்க்கை முடிக்காம வெட்டியா என்னடா பண்ற என்று ஆனந்தை மிரட்டினான். ஏற்கனவே மன உளைச்சல் இருந்த ஆனந்த், அவ்வளவு அக்கறை இருந்தா உங்க ஒர்க்கை நீங்க தான் முடிக்கணும் என்று எதிர்த்து பேசினான். உடனே கோபமான அபிஷேக், எதிர்த்து பேசுறியாடா புறம்போக்கு, அந்த பிரியாவெல்லாம் ஒரு ஆளாடா, அவளாம் என்னை ஃப்ரீயா கூப்பிட்டா கூட நான் போக மாட்டேன், அவ மூஞ்சியும் முகரையும் வே என்று வாந்தி எடுப்பது போல் பாசாங்கு செய்தான். ஆனந்திற்கு அவள தைரியம் எங்கிருந்து வந்ததோ அபிஷேக்கை பலாரெண்டு கன்னத்தில் அறைந்தான். கோபமான அபிஷேக் ஆனந்தின் கழுத்தை பிடித்து இறுக்கினான். ஆனந்தும் அபிஷேக்கின் கழுத்தை பிடித்து இறுக்கினான். இருவரும் சண்டை போடுவதை பார்த்த ராம்குமார் இருவரையும் பிடித்து வேகமாக தள்ளினான். இருவரும் தனித்தனியாக கீழே விழுந்தனர். அபிஷேக் மீண்டும் எழுந்து அடிக்கப் போகும்போதுதான் கவனித்தனர் ஆனந்த் விழுந்த இடத்திலே கிடப்பதை. ராம்குமார் ஆனந்த் அருகில் போய் கவனித்தான். ராம்குமார் வேகமாக தள்ளிவிட்டதில் அங்கிருந்த டேபிளில் தலை அடிபட்டு இறந்து கிடந்தான் ஆனந்த். அதிர்ச்சியில் அவர்களுக்கு போதையெல்லாம் வடிந்துவிட்டது. எதிர்பாராமல் நடந்ததாக இருந்தாலும் ரெண்டு பேரும் மாட்டிக்கொண்டால் ரெண்டு பேரோட எதிர்காலமும் கேள்விக்குறியாகிவிடும்.
வேகமாக யோசித்து ஒரு முடிவு எடுத்தனர். ஆனந்த் இறந்து கிடந்த டேபிளுக்கு மேல் ஃபேன் ஓடிக்கொண்டிருந்தது. அவசர அவசரமாக ஒரு கயிறை தேடி எடுத்தவர்கள் ஃபேனில் பாதி கயிறும் ஆனந்த் கழுத்தில் பாதி கயிற்றையும் இறுக்கமாக கட்டினர். தூக்கு போட்ட ஆனந்த் கயிறு அறுந்து விழுந்து டேபிளில் தலையை அடிபட்டு இறந்தது போல் செட் பண்ணினர். அங்கிருந்து கிளம்பி ஹோட்டல் அறையில் தங்கிக் கொண்டனர். மறுநாள் காலையில் வரும்போது பாய்ஸ் ஹாஸ்டலில் போலீஸ் விசாரணை நடந்தது. அவர்கள் தங்களுக்கு எதுவும் தெரியாதது போல் நடந்து கொண்டனர். ஆனந்த் எழுதிய காதல் கடிதங்கள் அறை முழுவதும் கசங்கி அவன் காதலுக்கு சாட்சியாக இருந்தது. எனவே காதல் தோல்வியால் மாணவன் தற்கொலை என்று எல்லோராலும் பரப்பப்பட்டது. காலேஜ் நிர்வாகமும் காலேஜ் பேர் கெட்டுவிடும் என்பதால் இந்த பிரச்சனையை பெரிதாக்காமல் பார்த்து கொண்டது. ஆனந்தின் உடல் அவன் குடும்பத்தாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. வெளிநாட்டில் இருந்த வீரசேகரனால் தன் மகன் காரியங்கள் கூட வர முடியவில்லை. ஆறு மாதங்களுக்கு பிறகு வந்த வீரசேகரனால் தன் மகன் காதலால் தற்கொலை செய்து இருப்பான் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தன் மகனின் இறப்பில் எதுவும் மர்மம் இருக்கிறதா என்று தெரிந்து கொள்ளதான் பாய்ஸ் ஹாஸ்டலில் வேலைக்கு சேர்ந்தார். தான் ஆனந்தின் அப்பா என்பதை யாரிடமும் சொல்லவில்லை. ஹாஸ்டல் வந்த சில நாட்களிலேயே அபிஷேக் ஆனந்தின் ரூம்மேட் என்பதை தெரிந்து கொண்டார். அபிஷேக்கும் ராம்குமாரும் ஒரு நாள் ஹாஸ்டலுக்குள் குடித்துவிட்டு நுழையும் போது அபிஷேக்கை பார்த்து வீரசேகரன், ஆனந்த் உண்மையிலேயே தற்கொலைதான் செய்தானா என்று கேட்டார். அதை கேட்டு இருவரும் முதலில் பதறினர். பின்னர் சுதாரித்து கொண்டனர். அபிஷேக் போதையில், அதையே நீ கேட்கிற, என்னமோ நாங்களே கொலை செய்து விட்டு அவனை தற்கொலை பண்ண மாதிரி செட்டப் செய்திருப்போம்னு நினைச்சியா, சொல்லியா அதான் நினைச்சியா என்று அவர் சட்டையை பிடித்தான். உடனே ராம்குமார் அவன் கைகளை தடுத்து நிறுத்தி, டேய் மச்சான் லூசாடா நீ, இதை ஏன்டா அந்த ஆளுகிட்ட சொல்ற என்று கேட்டான். உடனே அபிஷேக், விடுடா மச்சான் பாத்துக்கலாம், இந்த வாட்ச்மேன் எல்லாம் ஒரு ஆளாடா, இனிமே ஆனந்தோட அப்பனே வந்தாலும் நம்மள ஒண்ணும் பண்ண முடியாதுடா மச்சான் என்று திமிராக பேசிவிட்டு சென்றனர். அன்றே வீரசேகரனுக்கு புரிந்தது இவர்கள் தான் தன் மகனை கொன்றிருப்பார்கள் என்று. இருவரையும் கொன்று புதைக்க மனதில் திட்டம் போட்டு வன்மத்தை வளர்த்து கொண்டிருந்தார். தன் பிள்ளையை கொன்றது போல் அவர்களின் கழுத்தை கயிற்றால் இறுக்கி கொலை செய்ய வேண்டும் என்று மனதில் வன்மத்தை வளர்த்து கொண்டவர் எப்போதும் தன் கூட ஒரு கயிற்றை வைத்துக் கொண்டு சந்தர்ப்பத்திற்காக காத்து கொண்டிருந்தார். ராம்குமார் இறந்த அன்று அவன் அதிகாலை ஐந்து மணிக்கே வெளியில் அவசரமாக ஹாஸ்டலை விட்டு சென்றான். அவனை பின் தொடர்ந்தவர் வீரசேகரன் சென்னை பஸ்ஸில் ஏறி என்னும் அவனுடனே அவரும் சென்னைக்கு வந்தார். ராம்குமார் வேளச்சேரியில் ஒரு ஆள் இல்லாத பில்டிங்குள் நுழைவதை கண்டவர் அவனுக்கு தெரியாமல் அவரும் நுழைந்து கொண்டார். அங்கிருந்த கட்டையால் அவன் தலையில் பின்னாடி வேகமாக ஒரு அடி அடித்தார். சுருண்டு கீழே விழுந்தான் ராம்குமார். கீழே விழுந்த ராம்குமார் வீரசேகரனை பார்த்து அதிர்ச்சியுடன், நீங்க எப்படி இங்க, எதுக்காக என்னை அடிக்கிறீங்க என்றான். உடனே வீரசேகரன், கண்டிப்பா நீ தெரிஞ்சுதாண்டா ஆகணும், நீ கொலை செய்த ஆனந்தோட அப்பன்டானா, ஏண்டா குடிகார நாயே, என் பிள்ளை எதுக்குடா கொலை செஞ்சீங்க என்று ஆக்ரோஷத்துடன் கேட்டார். பயந்து போன ராம்குமார், நாங்கள் கொலையெல்லாம் செய்யவில்லை, ப்ராஜெக்ட் ஒர்க் முடிக்கலைன்னா அபிஷேக்கும் ஆனந்தும் சண்டை போடும்போது தள்ளி விட்டதில் கீழே விழுந்து அடிபட்டு இறந்தான், நாங்களே எதிர்பாராமல் நடந்தது அது என்றான் ராம்குமார். இன்னும் கோபமடைந்த வீரசேகரன், என் புள்ள உசுறு உங்களுக்கு அவ்வளோ ஈஸியா போச்சாடா?
எனக்கு வாரிசு வேணும்னு நான் கோயில் கோயிலா போய் தவம் இருந்து பெத்தவன்டா என் புள்ள. என் பிள்ளைக்கு ஆசைப்பட்டதெல்லாம் பண்ணணும் தாண்டா நான் வெளிநாட்டுல போய் கூலி வேலையே பார்த்தேன். என் பிள்ளைய பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிக்க வச்சு அவனை ராசா கணக்கா வாழ்றதை பார்க்க நான் ஆசைப்பட்டேன்டா. பாவிகளா, கடைசியில அவன் முகத்தை கூட கடைசியா பார்க்க விடாம என்னை பண்ணிட்டீங்களடா என்று கோபத்துடன் கத்தியபடியே அங்கு இருந்த கட்டையால் கோபத்துடன் ராம்குமாரை அடித்தார் வீரசேகரன். கட்டுக்கடங்காத பாசமும் கோபமும் சேர்ந்து வீரசேகரனை ஒரு மிருகம் ஆக்கியது. வலியில் அலறினான் ராம்குமார். அப்போது கூட வீரசேகரனின் மனம் ஆறவில்லை. தன் கையோடு கொண்டு வந்த கயிற்றை ராம்குமாரின் கழுத்தில் கட்டி இறுக்கி அவனை துடிதுடிக்க சாகடித்தவர் தான் அடித்த கட்டையையும் கயிற்றையும் எடுத்துக்கொண்டு அந்த இடத்தை காலி செய்தார். மறுநாளே அபிஷேக்கை கொலை செய்ய நினைத்தார். ஆனால் அபிஷேக் இறந்து போன ராம்குமாரின் வீட்டில் அவனுடைய பெற்றோருக்கு உதவி செய்து கொண்டிருந்தான். மூன்று நாள் காரியம் முடிந்த பிறகு ஹாஸ்டலில் வந்து குடித்துவிட்டு படுத்தவனை இரவோடு இரவாக யாருக்கும் தெரியாமல் கயிற்றால் கழுத்தை இறுக்கி கொன்றவர் உடனே ஊருக்கு சென்று விட்டார். பைரவிடம் நடந்ததை சொல்லி முடித்தார் வீரசேகரன். வீரசேகரன் கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டார். அவருக்கு ஆயுள் தண்டனை கிடைத்தது. தன் பிள்ளைக்காக ஓடி உழைத்த அவர் கைகள் இன்று ஜெயில் கம்பிகளை எண்ணிக்கொண்டிருக்கிறது. பைரவ் மவுண்ட் ரோட்டில் உள்ள ஒரு ஸ்டார் ஹோட்டலில் நின்று கொண்டிருந்தான். அவனோடு அந்த ஹோட்டல் மேனேஜரும் நின்று கொண்டிருந்தார். சார், இந்த ஹாலில் நூத்தி ஐம்பதிலிருந்து இருநூறு பேர் வரைக்கும் ஒரே நேரத்தில் சாப்பிடலாம். நாங்களே எல்லோரையும் உபசரித்து நன்கு கவனிப்போம். சின்னதா ஒரு ஸ்டேஜ் அலங்காரம் இருக்கும். லைட் மியூசிக் எல்லாமே நாங்களே அரேஞ்ச் பண்ணி விடுவோம் என்று கூறினார். கூறியவர் தன் கையில் இருந்த கேட்லாக்கை காட்டி, இதில் மூன்று வகையான பேக்கேஜ் இருக்கு, உங்களுக்கு தேவையானதை செலக்ட் பண்ணி கொடுங்க என்று பைரவ் கையில் கொடுத்தார். பைரவும் அந்த கேட்லாக்கை வாங்கி செக் பண்ணிவிட்டு தனக்கு பிடித்த பேக்கேஜை செலக்ட் பண்ணி மேனேஜர் கையில் கொடுத்தான். உங்க பேமெண்ட் உங்க அக்கௌண்ட்ல வந்துவிடும் என்று கூறிவிட்டு அந்த இடத்தை விட்டு சென்றான். தன்னுடைய அலுவலக அறையில் இருந்த மகாதேவன் பிரபாகரனை கொலை செய்த ஜாக்கி ராக்கிக்கு போன் செய்தான். ஜாக்கி ராக்கி, வருகிற ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் நேஷன் ஸ்டார் ஹோட்டல்ல பைரவ் கல்யாண விருந்து கொடுக்க போறான். ஹோட்டலை விட்டு வெளியே வரும்போது அவனும் அவன் பொண்டாட்டி அனாமிகாவும் போனாமா தான் வரணும். நீங்க கேட்ட பணத்துக்கு அதிகமாவே உங்களுக்கு தருகிறேன் என்றான். உடனே எதிர்பக்கத்திலிருந்து, மகாதேவன், நீங்க பணத்தை ரெடி பண்ணுங்க, அந்த நாள் தான் அவர்களின் கடைசி நாள் என்று சத்தமாக சிரித்தனர் ஜாக்கியும் ராக்கியும். மகாதேவனின் சூழ்ச்சியிலிருந்து தப்பிப்பார்களா அனாமிகாவும் பைரவும்? தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த எபிசோட் விரைவில்.